ஆறாவது அறிவு பெற்று அவங்களுடைய சாயலாக, இறைவனுடைய சாயலாக நம்மளை படைச்சாங்க. இப்பதான் கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லா விக்கிரகமும் நம்மளை போல தானே இருக்குது. ஏன் அதுக்கு கை கால் மூக்கெல்லாம் வேற மாதிரி வச்சு என்ன கை கைக்கு பதில் காலையும் காலுக்கு பதில் கையையும் வச்சிருந்தா அப்படி இல்லை, நம்மளோட சாயல் மாதிரியே படைச்சிருக்காங்க. இறைவன் தன்னுடைய சாயல் மாதிரியே நம்மளை படைச்சதா சொல்றாங்க. அப்போ தன்னோட சாயலாக படைச்ச அந்த இறைவன் வந்து மனிதனை சாக படைச்சிருப்பானா? இப்போ நாம ஒரு குழந்தை, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? எத்தனை குழந்தைங்க? ரெண்டு பையங்க. இப்போ நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த குழந்தைங்களை வளர்க்குறோம். நமக்கு இல்லைன்னா கூட அந்த குழந்தைங்களை பார்க்குறோம். ஒரு தடவை ஞாபகம் இருக்கா, இவங்க அப்பா, இவங்க அப்பா நாயுடுன்னா, ஆ
ஸ்ரீரங்க நாயுடு, ஸ்ரீரங்க நாயுடு மாமா.
ஸ்ரீரங்க நாயுடு.
ஸ்ரீரங்க நாயுடுன்னா இங்கே பக்கத்தில் வந்து உட்காந்து இதுவும் வந்திருந்தாரு. அப்போ உங்க அம்மாவும் வந்திருந்தாங்க அங்கே.
ஆமா ஆமா.
உங்க உங்க அக்கா வந்து, உங்க அக்காவை தங்கச்சியா
தங்கை தங்கை.
தங்காச்சி.
தங்கச்சியா சின்ன பொண்ணு, அது பின்னால் உங்க அம்மா பின்னால் நின்றுந்து அப்போ பேசிட்டு இருக்கும்போது உங்க அப்பா சொல்றாரு, என்ன இவங்க அப்பா கிட்ட, ஏன்னா நமக்கெல்லாம் இது லாய்க்கானா இது, ஆனால் நமக்கெல்லாம் பார்த்து கொடுத்துருக்குறாங்களே தெய்வம்.
ஆமா. ஆ. ஆ.
ஆனால் என்ன நாம இப்போ நாம பிள்ளைங்களை வந்து எங்கள் பிள்ளைங்களெல்லாம் நான் நல்லா வளர்க்கணும், நல்லா பெரிய ஆளாக வச்சுக்கணும், நல்லா அவன் சௌகரியமாக இருக்கணும், நம்மளை விட சௌகரியமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேனே.
<laughs>
அப்போ தெய்வம் நம்மளை படைச்சாங்கன்னா நாம் செத்து போக நம்மளை படைச்சிருப்பாங்களான்னு அவர்கிட்ட பேசுகிறார். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது அவர் பேசுனது. ஆக எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளை இறைவன் சாக படைக்கவில்லை. அப்படி சாக படைச்சிருந்தான்னா உங்களுக்கு வந்து மேலாம்பரமான அந்த ஆறாவது அறிவு கொடுத்துருக்க மாட்டான். உங்களுக்கு அந்த பல கலைகளை கற்று கற்கக்கூடிய அந்த கல்வி அறிவு கொடுக்கும். ஆடு மாடெல்லாம் பெரிய பெரிய யானை, ஏன்னா எந்த யூனிவர்சிட்டியில் போய் படிச்சுட்டு வந்து பழைக்குது? நாம மட்டும்தான் வந்து அந்த கலைகள், கல்வி இதிலெல்லாம் நம்ம நுணுக்கமாக நுணுக்கமாக இருக்கும். ஆக நமக்கு கல்வி கொடுத்தது, அறிவு கொடுத்தது எல்லாமே இறைவனை அடைய. இறைவன் அடையிறதுக்கு என்ன என்ன அத்தாரிட்டி, எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், இப்போ அடக்கமாயிட்டாங்க ஒருத்தர், அவங்க இறைவனை அடைஞ்சாங்கன்னு எப்படிங்க நீங்க சொல்றீங்க? ஒரு கேள்வி நீங்க கேட்டதா கேட்டது நான் கேட்குறேன் உங்களை, நான் கேட்டதா வச்சுக்கிறேன். சரி, ஒரு கோஹினூர் வைரம் இருக்கு. அது வந்து இவ நம்ம ஹைதராபாத் நிஜாம் கிட்ட இருந்து தான். அது மொத்தமே இவ்வளோ பெருசு இருக்குமா உலகத்திலே. அதுதான் எவ்வளோ கேரக்டர் சொல்கிறான், கேரட் சொல்கிறான், ஒரு நானூறு ஐநூறு கேரட்டோ இன்னும் ஆயிரக்கணக்கில் கேரட் சொல்கிறான், நமக்கு தெரியாது அதெல்லாம். அந்த கேரட் வந்து கோஹினூர் வைரம். விக்டோரியா மகாராணி இந்தியா வந்திருக்கும் போது அவங்க அரண்மனைக்கு போயிருக்காங்க. யார்? நிஜாம் அரண்மனைக்கு. அப்போ இவர் அதில் அழகாக ஒரு கண்ணாடி போட்டியில் வச்சிருக்கவே அதை பார்த்துட்டாங்க ராணி. பார்த்துட்டு ஊருக்கு போன உடனே வைஸ்ராயை கூப்பிட்டு நிஜாம்கிட்டேருந்து அதை ராணி கேட்குறாங்கன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து வைஸ்ராய் வந்து நிஜாம்கிட்ட இந்த மாதிரி விக்டோரியா மகாராணி கேட்குறாங்கன்னு, இல்லை அவங்களுக்கு வேற எது ஒன்றாலும் நான் கொடுக்குறேன், இது எங்கள் குல பரம்பரையாக வர்றது, இது இது ஒரு பத்து பதினஞ்சு தலைமுறையாக நாங்கள் வச்சுருக்கோம், அதனால இதை தவிர்த்து ராணிக்கு என்ன வேணுமோ சொல்ல சொல்லுங்க, நாங்கள் தரோம், ஆனால் இது மட்டும் கேட்க வேண்டாம் அப்படின்னு உடனே திருப்பி போய் அவர் சொல்லியிருக்கார். சொன்ன உடனே ராணி வந்து ஒரே வார்த்தை தான் சொன்னாங்களாம், அவராக கொடுக்குறாரா நான் எடுத்துக்கிட்டுமான்னு கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. முடிஞ்சு போச்சா வேலை, சரின்னு எடுத்து கையில் கொடுத்துட்டாரு. இது ஏன்டா வம்புன்னு என்ன அதை கொண்டு போய் பக்கிங்ஹாம் அந்த அரண்மனையில் இன்றைக்கும் இருக்குது.
அரண்மனை இன்னைக்கும்
அதுவும் அந்த ச இதில் அந்த கிரீடத்தில் வச்சு தான் இப்போ வச்சுருக்காங்க.
கிரீடத்துல வச்சு அழகு படுத்துறாங்க.
அதில் நிறைய டிஸ்பியூட் வச்சிங்களேன். அந்த கோகினூர் வைரம் உலகத்திலேயே ஒரே ஒரு வைரம் தான் அப்படின்னா ஏன்னா அது வந்து அந்த கிரீடத்தில் இருக்கிற வரைக்கும் இல்லை மகாராணியோட கையில் இருக்கிற வரைக்கும் அது வேற எங்கன்னா இருக்க முடியுமா? கோ எக்ஸிஸ்ட் ஆக முடியுமா? உங்கள் குவாலிஃபிகேஷன் என்ன?
கிராஜுவேட் B S C.
இன்ஜினியரிங்கா? B S C maths, okay. அப்போ இந்த பொருள் இங்கே தான் இருக்குன்னா இது உலகத்திலே ஒன்று தான். என்கிட்ட இருக்கிற வரைக்கும் இதே நேரத்தில் வேற எங்கன்னா இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? இருக்க முடியாது. லாஜிக்கலாக it is not possible. ஒன்று தான் போது இது இங்கே தான். அதுபோல் உங்கள் உயிர் உங்கள் உயிர் அது யூனிக். நீங்கள் வந்து அஞ்சு பேர், இவங்க வந்து தம்பி அண்ணன், இது தம்பி தங்கச்சி, அப்புறம் இவர் மூணு பேர் இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா அவங்கள மாதிரி அவங்க இருக்கிறாங்க. இவருக்கு ஒன்று அவங்க அப்பாவோட ஜாடை கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை இல்லையா? ஒரே குடும்பத்தில் பிறந்த ஒரே தாய் தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைங்க வெவ்வேறு தான் இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு ஜீவனும் யூனிக் ஜீவன். இவரோட குணாதிசயங்கள் வேற, இவர் தம்பி குணாதிசயம் வேற, இவர் தங்கச்சி குணாசி குணாதிசயம் வேற இல்லைங்களா? அப்போ ஒரே தாய் வயிற்றுல பிறந்த மக்களுக்கே இப்படி இருந்தது அப்படின்னா தனித்தனி. அப்போ உங்களோட அதாவது தனிப்பட்ட யூனிக் லைஃப் ஃபோர்ஸ்ன்றாங்க உங்கள்த. இது சயின்ஸ்லேயும் சொல்கிறான். உங்களது போல இன்னொருத்தர் இல்லை, இன்னொருத்தர் இல்லை. இந்த இது நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு கூட அந்த டிஎன்ஏ வந்து மாற்றி தான் இருக்கான், மாற்றி தான் இருக்கான். இப்போ சொல்கிறான் சயின்ஸில் வேற வேற. அது அது ட்வின்ஸாக பிறந்தாலும் அது வேற, இது வேற.
டிஎன்ஏ
ஆக யுனிக் லைஃப் ஃபோர்ஸ் உங்ககிட்ட இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த லைஃப் ஃபோர்ஸு இப்போ இந்த பாடியில் இருக்கு. நீங்கள் போகிறீங்க வரீங்க, பைய எடுத்துகிட்டு போகிறீங்க, வண்டியில் போகிறீங்க, வேலை செய்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, குடும்பத்தை பார்க்குறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. உயிர் இருக்கிற வரைக்கும். உயிர் அப்படி கிளம்பிடுச்சுன்னா இல்லை இல்லையா? அப்போ இதே உயிர் இந்த உடல்லையே கடைசி நேரத்தில் தங்கிடுச்சு அப்படின்னா இது வேற எங்கன்னா போய் பிறக்குமா? வேற எங்கன்னா பிறக்குமா? பிறக்காது. அப்போ அதுதான் முக்தி. இதுதான் பெரியவர்கள் அடைஞ்ச சமாதி நிலை. இது வந்து திருப்பி நம்மளோட குறிக்கோள் என்ன? திருப்பி நாம மனிதனா பிறக்கக்கூடாது. நாம எங்கேருந்து வந்தோமோ அவங்க திருவடியில போய் சேர்ந்துடணும். இதுதானே எல்லாருடைய வேண்டுகோளும். எல்லாரும் எல்லா மதமும் இதானே சொல்லுது, எல்லா பெரியோர்களும் இதான் சொன்னாங்க இல்லையா? அப்ப அவங்க போய் அங்க சேர்ந்ததுக்கு அடையாளம் என்னன்னா இந்த உயிர் இங்கேயே தங்கிடுறது.
நம்மகிட்டே பரமாத்மா இருக்காங்க. அந்த பரமாத்மாவோட திருவடியில போய் இது இந்த தூல தேகத்திலேருந்து அங்க போய் உட்காந்துது. இதுதான் அடக்கம், இதுதான் ஜீவ பிரயாணம், இதுதான் சமாதி. இந்த பதவி பெறறதுக்குத்தான் நாம வந்தோம். இதுதான் வள்ளுவ பெருமான் வந்து பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதான்னு சொல்றாங்க. அப்ப பிறவி பெருங்கடல் நீ நீந்தணும்னா, இறைவனடி சேரணும்னாக்கா நீ திருப்பி வந்து பிறக்கக்கூடாது, உன் உயிரானது வெளியில போகக்கூடாது. அந்த செயல் இங்க நடத்துறாங்க. அந்த செயலை நாமெல்லாம் லாய்க்கான லாய்க்கு இல்லைதான், இருந்தாலும் அவங்க வந்த காலத்துல இதுதான் அவைலபிள், இந்த குப்பைங்க தான் அவைலபிள். இருக்கிற குப்பையில தானே வந்து செ-, செஞ்சு ஆகணும், இதுக்குன்னு தனியா படைச்சு கொண்டு வர முடியாது இல்லை. அதனால யாரெல்லாம் இதுக்கு விரும்பி தன்னிச்சையா வராங்களோ அவங்களுக்கு இது கிடைக்கும். ஆக அது உள்ள இருந்துடுச்சு அப்படின்னா இது திருப்பி பிறக்காது. இறக்கால இறக் இறந்தது தான் பிறக்கும், ஏன்னா பிறந்தது இறக்கும். அப்ப இறக்கலை அப்படின்னா திருப்பி பிறக்காது, பிறக்கலைன்னா திருப்பி இறக்காது.
பிறக்காது.
இதுதான் முக்தி, இதுதான் பரமபதம், இதுதான் வைகுண்ட வாசம், வைகுண்ட பதவி, இதான் வந்து கைலாய பதவி, இதான் மெகராஜ், இதுதான் பரலோகத்துல போய் பிதாவண்டையில போய் சேர்றது.
வாசல் பதவி கைலாயம்
எல்லா மதமும் இதான் சொல்லுது. அப்ப அந்த செயல் இல்லை, அந்த செயல் செய்யறவங்க இல்லை. அந்த செயல் செய்யறவங்க வந்தாங்க அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கும். உங்க கம்பெனிலேயே ஒரு நல்ல சேர்மன், ஆக்டிவ் சேர்மன் வந்தாருன்னா உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும்.
எல்லாமே
இல்லை என்னை போல ஒரு சொத்தை வந்தான்னா வச்சுங்க, உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. ஆக இது தெரிஞ்சு நீ வந்தது ரொம்ப சந்தோஷம். அதாவது இது எல்லாருக்கும் கிட்டுறது இல்லை, இது எல்லாருக்கும் கிட்டுறது இல்லை. யாருக்கு அது வந்து லபிக்கப்பட்டிருக்கோ அவங்க தான் those who are destined can alone enter into the threshold of a master. யாருக்கு விதிக்கப்பட்டிருக்கோ அவங்க தான் அந்த குரு பெருமானுடைய சந்நிதியில போய் காலை வைக்க முடியும். இந்த இடத்துக்கு வர முடியும். இங்கேயே எத்தனை பேர் கிராமத்துல பதினேழு கிராமம் இருக்கு, எத்தனை பேர் இங்க உள்ள வந்திருக்காங்கன்னு கேளுங்க. இல்ல. பக்கத்துல கூப்பிடு தூரத்துல இல்ல.
இல்லை
இதுக்கு விதிக்கப்பட்டிருக்கணும். அதுக்கு நீங்க ஒண்ணு கேட்பீங்க, எல்லாரும் இறைவன் தானே படைச்சாங்க, அது ஏன் நான் அவங்கள மட்டும் கூப்பிட்டு விடாத எங்களெல்லாம் மட்டும் கூப்பிடுறாங்க, ஏன் ஒரு சிலருக்கு மட்டும் இது கிடைக்குது அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன, உங்களுக்கு நிலம் பத்து ஏக்கர் இருக்கு, என்ன நானூறு மூட்டை அதுல பயிர் பண்றீங்க, ரெண்டே ரெண்டு மூட்டை தான் நெத்துக்கு எடுத்து வைக்கிறீங்க, மீதி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு சுவாகா இல்லையா? ஏன் அந்த முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மூட்டையும் விர்ச்சுவலி ஸ்பீக்கிங் ஒரு ஒரு நெல்லும் ஒரு ஒரு விதை தானே, ஏன் போட்டா முளைக்கல? முளைக்காது.
இல்லை
நெத்துக்குன்னு எடுக்கிறாம முளைக்கிறதா இருந்தா ஏதோ ஒரு ரெண்டு மூட்டை எடுத்து போட்டு முளைக்க வைக்கலாமே. அவன் நெத்துக்குன்னு செலக்ட் பண்றான்.
செலக்ட் பண்ண
அந்த முத்தி வித்தான வித்து அது மட்டும்தான் வரும் இங்க. இதுதான் உலக சிருஷ்டி நியாயம். அது ஏன் அப்படி, அது ஏன் இப்படின்றது, நீ ஏன் உங்க அம்மா உங்க அம்மா அப்பாவுக்கு நீங்க பிறந்தீங்கன்றதுக்கு உங்களுக்கு கேள்வி இல்லை. நீங்க பிறந்துட்டீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அதோட நிறுத்திக்கணும். இது ஏன் நம்மளை இப்படி படைச்சாங்க, அவங்கள ஏன் அப்படி படைச்சாங்க, no questions. You are not suppose to ask them.
உங்களை என்னத்துக்காக படைச்சாங்களோ, உங்க கடமை என்ன, மனுவனோட கடமை என்ன அப்படின்னா, இந்த கடமைனா தூலம். இது இப்போ பொய்யா இருக்கு, அழிஞ்சு போகுது இல்லை, டீகம்போஸ் ஆயிடுது இல்லை, எடுத்து போய் மண்ணில் போட்டால் சாப்பிட்டு போயிடுது இல்லை. அது அது சாப்பிட்டு போகிறதுக்கு முன்னே நம்மால் விடாது எரிச்சு போட்டுடுறான், அதை சாம்பல் ஆக்கிடுறான் ஆச்சுங்களா. ஸோ அப்போ அது இது அழிஞ்சு போகிறதா இருக்குது. இந்த அழி அழிஞ்சு போகிற கடமானது அழியாத மெய், அழிஞ்சு போகிற மெய், இதுக்குள்ள மெய் இருக்கு, இது அழிஞ்சு போகிற மெய்யா இருக்கு, இது அழியாத மெய்யாகிறதா கடமை. அதான் உங்களோட கடமை.